அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு அக்குபஞ்சர் புள்ளி அப்படின்ற வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போற புள்ளி காலில் அமைந்திருக்கக்கூடிய கிட்னில ஃபயர் பாயிண்ட், அதாவது K2 என்று சொல்லக்கூடிய கிட்னில ஃபயர் பாயிண்ட் புள்ளியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த புள்ளி எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத நான் பிக்சர்ல கொடுக்குறேன், அதில் பாருங்க. அதாவது அடி பாதத்துல வந்து நம்ம இந்த இடத்துல K1 சொல்லியிருப்போம். அதுல இருந்து இப்படி ஏறணும். ஏறி அதாவது கணுக்காலோட காலோட சேரக்கூடிய இடத்துல ஃபர்ஸ்ட் உள்ள நாவிகுலர் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போனுக்கு அடிப்பகுதியில வந்து இந்த புள்ளி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த புள்ளி போடுறதுனால என்னென்ன நோய்கள்லாம் தீர்க்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கிட்னில ஃபயர் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம். கிட்னி அப்படின்றது வந்து நீரை கையாளக்கூடிய நீர்ல ஃபயர், நீர் வந்து நெருப்புக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீர் நெருப்புக்கு போகும்போது உஷ்ணம் வந்து தணியும். அப்ப உஷ்ணம் வந்து அதாவது நீர் பற்றாக்குறையால நம்ம உடம்புல வந்து எப்போ உஷ்ணம் அதிகமா இருக்கோ அந்த நோய்க்கெல்லாம் வந்து இந்த புள்ளி போடும்போது நல்ல சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விடும் போதும் ஒரு ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். அது என்ன சொல்லலாம் அப்படின்னா, வந்து நீர் பற்றாக்குறை அப்படின்னு பார்த்தோம்னா, வெயில்ல வந்து அதிகமா போய் போறோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ரொம்ப அதிக தாகம், இதெல்லாம் வந்து சரியா வந்து தண்ணியும் குடிக்க மாட்டோம். ஏன்னா வந்து வெளியே போற இடத்துல வந்து யூரின் போற ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ற விஷயத்தினாலேயே நிறைய பேர் வெளியே போகும்போது தண்ணி குடிக்கிறது இல்லை. அந்த இதனாலேயே மேக்சிமம் வந்து தலைவலி வரும். இது வந்து நம்ம வெயில்ல போகாமையே இதே இது நம்ம உடம்புல வந்து தொடர்ந்து இருக்கு அப்படின்னா அதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம உடம்புல வந்து நீர் பற்றாக்குறை இருக்கு, உஷ்ணம் வந்து மிகுதியா இருக்கு அப்படின்றத எடுத்துக்கிடலாம். இன்னைக்கு நீங்க எங்கேயுமே அலையலை, ஆனாலுமே இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கு அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். உஷ்ணம் வந்து மிகுதியா இருக்கு அப்படின்றத. அதை எந்தெந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரைனஸா இருக்கும். ஸோ ஸ்கின் ட்ரை ஆகுது அப்படின்னாவே, ட்ரை அப்படின்னா உலர்ந்து போகுது அப்படின்னாவே அங்க வந்து நீர் இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து எடுத்துக்கலாம். அப்போ கிட்னில வந்து நீர் வற்றுது அப்படிங்கும் போது நம்ம இதை எந்தெந்த தொந்தரவுக்கு மெயினா எடுத்துக்கிடலாம் அப்படின்னா, யூரின் போகும்போது எரிச்சல், பயங்கர எரிச்சலோட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைக்கு எடுத்துக்கிடலாம், இந்த பாயிண்ட் போடலாம். அது மட்டும் இல்லாம யூரின் போகும்போது எரிச்சல் இல்லாம அந்த பிறப்புறுப்புலயே வந்து எரிச்சல் இருக்கும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அடிக்கடி வந்து அங்க வந்து எரிச்சல் ஏற்படுது, கொப்பளம் ஏற்படுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய சொன்னாங்கன்னா மேக்சிமம் வந்து இது யார் சொல்லுவாங்கன்னா சுகர் பேஷண்ட் சொல்லுவாங்க. இப்போ சுகர் பேஷண்ட் சில பேர் வந்து நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சுகர் இல்லை ஆனாலுமே இப்படி இருக்கு அப்படிம்பாங்க. சுகரா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அது வந்து எதனுடைய தொந்தரவா இருக்குன்னா சிறுநீரகத்துல வந்து நீரை கையாளக்கூடிய விதத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறனாலதான் இந்த மாதிரி ஏற்படுது. அப்ப அவங்களுக்கு வந்து இந்த K2 அப்படின்ற பாயிண்ட் போடும்போது அந்த உஷ்ணத்தை குறைத்து நீர் வந்து அங்க போகும்போது நமக்கு வந்து அந்த எரிச்சல் வந்து குறையும். அது ஒண்ணு. அதோட அந்த இதோட சம்மந்தப்படுத்தி பார்க்கும்போது இன்னொரு பிரச்சனை எப்படின்னா, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலரா இருக்கும். அப்ப யூரின் வந்து எப்படி அடிக்கடி போகுது, எரிச்சலோட போகுது அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலரா இருக்கும். அதிகமான உஷ்ணம் இருக்கும்போது என்ன ஆகும்னா, வேகமா வேகமா அடிக்கடி அடிக்கடி வந்து பீரியட்ஸ் வர்ற மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு 15 நாளைக்கு ஒருக்க கூட வந்துடுது, ஒரு 20 டேஸ்க்கு ஒருக்க வந்துடுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைக்கும் வந்து நமக்கு இந்த பாயிண்ட் வந்து நல்லா கேட்கும். அது மட்டும் இல்லாம இர்ரெகுலர் பீரியட்ஸ் மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, சில பேருக்கு வந்து கர்ப்பப்பையே வந்து கீழே இறங்கிரும். ஏன்னா அதிக உஷ்ணம் என்ன பண்ணும்னா தன்னை வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து தள்ளிவிட தான் பார்க்கும் அதுல இருக்கிறத. அப்ப நமக்கு எது பாதிக்கப்படும்னா அடியில இருக்கக்கூடிய அந்த கருப்பையை தான் வந்து உள்ள இருந்து வெளியே தள்ளுறதுனால கர்ப்பப்பை வாய், அதுவும் சில பேர் சொல்லுவாங்க, கருப்பை வாயே வந்து எனக்கு வெளியே இருக்கு, அந்த தொட்டாலே வந்து தட்டுப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கூட இந்த காரணத்தாலதான் வருது. அப்ப வந்து கிட்னியை வந்து நம்ம கேர்ஃபுல்லா எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ பண்ணணும். அதுக்காக வந்து நம்ம அதிகமா தண்ணி குடிச்சிட்டே இருக்கணுமா, வெளியே போகும்போது இப்படி எடுக்கணுமா அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு தாகத்துக்கு தண்ணி எடுங்க. தண்ணி எடுக்கும்போது உமிழ்நீரோட கலந்து எடுக்கணும். இந்த ரெண்டும் பண்ணோம்னாவே நம்ம உடலுக்கு தேவையான நீரின் அளவு வந்து கிடைக்கும். அதாவது இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உமிழ்நீரோட நம்ம உடலுக்குள்ள போகக்கூடிய உணவு தான், அது உணவா இருந்தாலும் சரி நீரா இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம உடம்பில் வந்து தங்கும் சக்தியாக வந்து கிரகிக்கப்படும். மற்ற விஷயங்கள்லாம் வந்து அந்த மாதிரி இருக்காது. அதுக்காக தான் சொல்லுவாங்க என்னன்னா, நீரை குடி, சாரி நீரை உண் உணவை குடி அப்படின்னு சொல்றது. நீரை உண் அப்படின்னா நீரை வந்து உடனே கட கட கடகடான்னு முழுங்கிடாம வாயில வச்சு கொப்பளிச்சு முழுங்கணும். அதுதான் வந்து நீரை உண் அப்படின்றது. அந்த மாதிரி சாப்பிடும் போதே நாம வந்து இந்த சிறுநீரக பிரச்சனையை வந்து தவிர்க்க முடியும். அதே மாதிரி யூரின் வந்ததுனாலும் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அப்படி இல்லாம வராம நான் இப்ப வெளியே போறேன் ஏதோ வந்துருமோ அப்படின்றதுக்காகவும் ஆஃப் அண்ட் போய்கிட்டேவும் இருக்கக்கூடாது. இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னாவே போதும். ஓகே, இது வந்து பெண்களுக்கு இப்ப சொன்னோம். பெண்களுக்கு இது மட்டும் தானா அப்படின்னா அது மட்டும் இல்ல, இன்னும் வெள்ளை வெட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து வெள்ளப்படுது அப்படின்ற விஷயங்கள்லாம் அது வந்து சாதாரணமா வந்து பீரியட்ஸ் வரப்போற நேரம் வந்து அந்த டைம் இருக்கிறது வந்து அது வந்து நமக்கு ஹார்மோன் சேஞ்சஸ்னால வர்றது, அது வந்து நார்மல். ஆனா எப்பவுமே வந்து ஒரு மாதிரி வாட்ரியா வந்து இந்த வெள்ளைப்போக்கு அப்படின்றது வந்து இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து சரிப்படுத்த வேண்டிய உறுப்பு வந்து நம்ம இதுதான், கிட்னியில வந்து உஷ்ணம் மிகுதியா இருக்கு அப்படின்றத எடுத்துக்கிடணும். வெள்ளைப்போக்கு அதே இது ஆண்களுக்கு வந்து விந்தணுக்கள் வந்து நீர்த்து போகிறது. அது மட்டும் இல்லாம ஏன்னா எங்க நீர்த்து போகுது அப்படின்ற நிலைமை இருக்கும்போது அங்கேயும் அதே தான் இருக்கும், நீர்த்து போகும். இவங்களுக்கு கருப்பை வெளித்தள்ளுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து விந்து முந்துதல் வந்து இருக்கும். உடனே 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 வந்து லீக்கேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம சரிப்படுத்த வேண்டியது இந்த உஷ்ணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கவனிச்சு இந்த நீரை கரெக்டா கையாண்டோம்னாவே நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து தவிர்த்திடலாம், நமக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை. ஓகே, இது மட்டும் தானா அப்படின்னா அது மட்டும் இல்லை, கருப்பை மட்டும் இல்லாம இது வந்து மலக்குடலையும் வந்து அஃபெக்ட் பண்ணும். என்ன ஆகும் அப்படின்னா அடிக்கடி வந்து வயிற்றுப்போக்கு, எப்ப பார்த்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 4 நாள் நல்லா இருக்காங்க, அப்புறம் பார்த்தோம்னா திரும்பி வந்து வயிற்றுப்போக்கு தான் இருக்கு அப்படின்ற நிலைமை இருந்துச்சு அப்படின்னாலும் இதுதான். உள்ள வந்து அதிக உஷ்ணம் இருக்கும்போது என்ன ஆகும்னா அது வந்து எரிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கும். அதாவது உள்ள இருக்கக்கூடிய எதையுமே வந்து உள்ள வச்சிருக்காது. அப்ப மிகுதியான நம்ம இதுவே பார்த்திருப்போம், வயிற்றுப்போக்கு வந்து மிகுதியா இருக்குன்னா இந்த மோர் குடி, இளநீர் சாப்பிட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா நம்ம வந்து உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய உணவுகளாதான் நம்ம வீட்டிலேயே எடுத்துக்கிறோம். அப்ப உள்ளேயும் சேர்த்து இதை வந்து குறைக்கணும். அடிக்கடி வந்து போகுது, எப்பயாச்சும் ஒரு கண்ணா அந்த வந்து ஃபுட் வந்து சேராம அந்த இதனால வருதுன்னா அது வேற. ஆனா எப்பயுமே வந்து ஒரு வாரத்துல ஒரு 2-3 நாள் இப்படித்தான் இருக்கு அப்படின்னா அவங்களும் வந்து எதை கவனிக்கணும் அப்படின்னா இந்த நீர் போக்கு அப்படின்றது எப்படி இருக்கு, கிட்னியோட விஷயங்களை தான் வந்து கவனிக்க வேண்டியது இருக்கும். அடுத்து நமக்கு வந்து சளி இருக்கு இல்லையா, சளியும் வந்து ஒரு வெளித்தள்ளக்கூடிய விஷயம்தான். வெளியே வர்ற விஷயங்கள்லாம் தான் இது வந்து இதோட தீவிரத்தை வந்து காட்டும். அப்ப இந்த சளியில வந்து என்ன ஆகும் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து பிளட்டே கூட கலந்து வரும். அந்த மாதிரி வருது அப்படின்னா சில பேருக்கு சளியோட பிளட் கலந்து வரலாம். இல்லைன்னா வந்து நார்மலா இருக்கும் போதே வந்து சம்டைம்ஸ் வந்து அந்த சளி பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா வந்து பிளட்டா வருது அப்படின்னு சொல்றது. அது வந்து மேக்சிமம் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கும். இது எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா கிட்னியோட பிரச்சனையா தான் வரும். அப்ப வந்து அவங்களுக்கும் வந்து இந்த பாயிண்ட் போடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த சளியோட பிளட் வெளியே வருது, இது நார்மலா வந்து புண்ணா இருக்கும் போது வர்றது வேற, உள்ள ஏதோ புண்ணாகி இருக்கு அப்படின்ற டைம்ல வந்து அந்த புண்ணுல இருந்து ரத்தம் வடிகிறது வேற, அதை இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இது நார்மலா இருக்கிற டைமே வந்து பிளட் வந்து வர்றது, சளியோட பிளட் கலந்து வர்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வந்து நம்ம வந்து இந்த K2 அப்படின்ற பாயிண்ட்டை வந்து போடலாம். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து பாதங்கள்ல வந்து வியர்த்துக்கிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் வேர்வையா இருக்கும். அவங்க என்னன்னா அவங்களோட ஸ்லிப்பர்ஸ் கூட வந்து ஃபுல்லா வந்து தண்ணியாயிரும். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை கழுவி கழுவி காய வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க அதுக்கடுத்து போட்டாங்கன்னா அப்படி சொத சொதப்பா சகதி மாதிரி இருக்கும். சில பேருக்கு கையில வேர்க்கிறதும் இருக்கு. இது மெயினா வந்து பாதங்கள்ல வேர்க்குது அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த பாயிண்ட்டை வந்து போடலாம். வியர்வை அப்படின்னாவே நமக்கு தெரியும், உஷ்ணம் இருக்கும் போதோ இல்லை நம்ம அதிகமா வேலை பார்க்கும்போது, நம்ம எப்பெல்லாம் வந்து உஷ்ணத்தை வந்து செலவிடுறோமோ, வேலை பார்க்கும்போது என்ன ஆகுது, ஒரு ஹீட் வந்து வெளியேறுது நம்ம உடம்புல இருந்து. அப்ப எப்பெல்லாம் வந்து உஷ்ணத்தை வந்து வெளிப்படுத்துறோமோ அப்ப வந்து நம்ம உடலை குளிர்விக்கிறதுக்காக நமக்கு வந்து இந்த வியர்வை சுரப்பிகள் வந்து சுரக்குது. இது வந்து நார்மலாவே சுரந்துகிட்டே இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா உள்ள வந்து வெப்பநிலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த வெப்பநிலையை வந்து சமப்படுத்துறதுக்காக இந்த வியர்வை வந்து நமக்கு சுரந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் அதை வந்து அர்த்தமா எடுத்துக்கணும். அப்ப உள்ள வந்து நீர் பற்றாக்குறை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனாலதான் அடிக்கடி வந்து வேர்த்துக்கிட்டே இருக்கும். அதுலயும் இந்த உள்ளங்கை உள்ளங்கால்ல வந்து வேர்க்கிறது வந்து இந்த கிட்னி அப்படின்ற ஒரு விஷயத்தினுடைய உஷ்ணத்தாலதான் வந்து நமக்கு ரொம்ப வேர்க்குது. அப்ப பாதங்களில் வியர்வை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்துச்சுனாலும் இந்த பாயிண்ட்டை வந்து போடும்போது இதை வந்து சரிப்படுத்திக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கே கூட இந்த பிரச்சனை இருக்கு. நம்ம இதையும் வந்து ஆரம்பத்திலேயே நார்மலா வந்து அவங்களுக்கு எப்படி உணவு கொடுக்கணும், எந்த மாதிரி வந்து அவங்கள சாப்பிட சொல்லணும், எந்த மாதிரி தண்ணி குடிக்க சொல்லணும், அவங்களோட ஹேபிட்டை எப்படி இது பண்ணணும், இதெல்லாம் வந்து கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே இதெல்லாம் வந்து ஈஸியா மாத்திரலாம். இதை விட்டுட்டு வந்து எல்லாருக்கும் எங்க அண்ணனுக்கு வேர்த்துச்சு அதனால வந்து தம்பிக்கும் வேர்க்குது இந்த மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காம, இதுவும் ஒரு காரணம் தான். ஆனா அவங்களுடைய அந்த கிட்னியும் வீக்கா இருக்கு, இவங்களுடைய இந்த கிட்னியும் வீக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வாழ்வியல் முறையில உணவு பழக்க வழக்கத்தாலையும், அது மட்டும் இல்லாம யோக பயிற்சி, தியானம், அதாவது மூச்சு பயிற்சியாவது நிறைய செய்ய முடியலனாலும் மூச்சு பயிற்சியாவது செய்யும் போது, ஏன்னா எப்பயுமே நம்ம இழுக்கக்கூடிய சுவாசம் வந்து ஆழ்ந்து இறக்கமா, அதாவது சிறுநீரகம் வரைக்கும் போகணும் அப்படின்றதான், அது வந்து வரைக்கும் போனாதான் வந்து நல்ல ஒரு உடல் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கியமான சுவாசமாவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து மூச்சு பயிற்சி செய்யுங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். அக்குபஞ்சர் அப்படின்ற மருத்துவத்தை வந்து அனைவரும் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.